பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்தில் குழப்பம் எல்லாவற்றையும் விழுங்கத் தொடங்கியது. சமநிலையை மீண்டும் கொண்டுவர வல்லமையுடைய ஆயுதம் தேவைப்பட்டதால் தேவர்கள் தெய்வக் கட்டடக் கலைஞர் விஸ்வகர்மாவை அணுகினர். சூரியனின் சாரமும் பிரபஞ்ச சக்தியும் கொண்டு அவர் ஒரு மகத்தான மூன்றாம் கோல் உருவாக்கினார். அதுவே திரிசூலம். ஆனால் அதனை யாரும் பிடிக்க முடியாது. அதன் சக்தி அளவற்றது. ஒரே ஒருவரே அதனை தாங்கக்கூடியவர். அவர் மகாதேவன், சிவன். கைலாச மலையில் தியானத்தில் இருந்த சிவனிடம் தேவர்கள் அந்த திரிசூலத்தை கொண்டு சென்றனர். சிவன் கண்களைத் திறந்த தருணத்தில் திரிசூலம் அவருடைய கைகளில் தானாகவே வந்து சேர்ந்தது. பூமியும் விண்ணும் அதிர்ந்தன. இந்த திரிசூலத்தால் சிவன் அசுரர்களை அழித்தார், மாயையை நீக்கினார், பிரபஞ்ச சமநிலையை காத்தார். இதுவே திரிபுராசுரனை அழித்த ஆயுதம், கணேசனின் தலை வெட்டிய ஆயுதம், அறியாமையை சிதைத்த ஆயுதம். அந்த நாளில் இருந்து திரிசூலம் சிவனின் ஓர் அங்கமாகவே மாறியது. அவர் திருவருளின், நீதியின், வல்லமையின் நிலையான அடையாளமாக.